ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று நாற்பது. ஓம் நிஸ்பிருகாய நமக. பற்றற்றவருக்கு நமஸ்காரம். நான் பார்க்க முடிந்தவரை பாபாவுடைய ஞானம் அனுபவம் உண்மையானது, சத்தியமானது. அவரது ஞானம் காலதேச வரையறைகளை கடந்தது. எல்லா உலகங்கள், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் யாவற்றையும் தழுவியது. ஆகவே ஆத்மானந்தம் பெற எந்த உலகிலும் எந்த ஒரு காலத்திலும் கிட்டுவது எது என்பதை அவர் அறிவார். அந்த ஞானத்தின் அடிப்படையில் பற்றுகள் அறுத்தார். நம்மை வசப்படுத்தக்கூடிய எண்ணற்ற பொருள்களின் மத்தியில் பூரணமாக பற்றற்று இருந்தார். ஆகவே கடவுளை அடையச் செய்யும் உண்மையான வைராக்கியம், உண்மையான நிஷ்காமிய கர்மா, அதாவது பலன் எதிர்பாராத பணி அவருடைய வாழ்க்கை என்று பாபாவுடைய அணுக்க பக்தர்களில் ஒருவரான நார்கே தனது அனுபவங்களில் எழுதியுள்ளார். பாபா பற்றற்றான் பற்றினை பற்றி பற்றுகளிலிருந்து விடுபட்டவர். ஸ்லோகம் ஐநூற்று நாற்பத்தி ஒன்று. ஓம் நிர்விகல்பாய நமக. சஞ்சலமடையாத மனம் படைத்தவருக்கு நமஸ்காரம். சிறு வயதிலேயே ஒரு சிறந்த குருவிடம் வந்துவிட்ட பாபா ரசித்தது, எதிர்பார்த்தது எல்லாமே குருவினுடைய அன்பு, பிரேமை ஒன்றே. அவருடைய எண்ணம், செயல் எல்லாமுமே குரு, குரு மட்டுமே. மனது ஒரு கணமும் அலைபாயாமல் குருவிடம் ஒரு திடமான நம்பிக்கை வைத்திருந்தார். குருவுக்கு காணிக்கையாக அவர் அளித்த இரண்டு பைசாக்கள் நிஷ்டா சபூரி, அதாவது திடமான விசுவாசம், ஒருபோதும் சஞ்சலம் இல்லாமல் திடமான மன உறுதியுடன் குருவின் அருளால் பேரின்பம், இறை உணர்வு கிட்டிவிடும் என பொறுமையாக காத்திருப்பது. பன்னிரண்டு ஆண்டுகள் குரு சேவை என்ற ஒரே சாதனையால் இறை அனுபவம் பெற்றவர் பாபா. கட்டுக்குள் வைக்கப்பட்டிருந்த அவருடைய மனதில் சஞ்சலத்திற்கு இடம் ஏது? ஸ்லோகம் ஐநூற்று நாற்பத்தி இரண்டு. ஓம் நிரங்குசகதாகதாய நமக. எத்திசையிலும் எவ்விடத்திலும் தடையின்றி செல்லக்கூடியவருக்கு நமஸ்காரம்.
வெகு தூரத்தில் உள்ள இடங்களுக்கு காலத்தாலும் தூரமானது, கண்களுக்கு புலப்படாத சரீரத்துடன் பயணங்கள் மேற்கொண்டதாக பாபா அடிக்கடி கூறுவார். துணி அருகில் காலை வேளைகளில் பல பக்தர்களுடன் அமர்ந்தவாறு முந்தைய இரவில் எந்த தூர தேசத்திற்கு அவர் சென்றார், அங்கே என்ன செய்தார் என்றெல்லாம் சொல்வார் என பக்தர் நார்கே தனது அனுபவங்களில் கூறுகிறார். தேவ் என்ற பக்தர் அளித்த சமாராதனையில் கலந்து கொள்ள தகானு சென்றது. ஹரித்வார் அருகே தபோவனம் என்ற இடத்தில் பாலகிருஷ்ண உபாச்சனி சாஸ்திரி என்பவருடன் பேசியது. மகசாபதி சேச்சூரி என்ற ஊருக்கு சென்றபோது அவர் கொண்டு சென்றிருந்த பல்லக்கில் சாய்ந்து நின்றிருந்தது. நானா சந்தோர்கருக்கு ஹரிச்சந்திரா மலையில் பீல், அதாவது வேடன் உருவில் வந்து நீர் இருக்கும் இடம் கூறி சென்றது போன்ற எண்ணற்ற நிகழ்வுகள் பாபா தடையின்றி எங்கும் செல்லக்கூடியவர் என்பதை காட்டுகின்றன. ஒரு பக்தன் என்னை அழைத்த மாத்திரத்தில் நான் தோன்றுவேன், பயணம் செய்ய எனக்கு புகை வண்டி எதுவும் தேவையில்லை என பாபா ஒரு பக்தரிடம் கூறியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.